Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, கத்திபாரா பார்க், URBAN SQUAR, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தடுக்கி விழுந்தா பார்க் அப்படின்ற மாதிரி தான். ஒரு 2-3 நிமிஷம், மேக்ஸிமம் 3 நிமிஷம் ஆகுமாப்பா?
3 நிமிஷத்துலேயே போயிடலாம்.
3 நிமிஷத்துல நடந்து போனால் போயிடலாம். ஆனால் நாங்கள் வந்து பெருசாக போகல, ஸ்டார்டிங்கில் போயிட்டுருந்தோம். இப்போ வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து அது எங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அங்கே போய் பார்த்தா அவ்வளோ கூட்டம் வருது, டிராஃபிக் ஆகுது, இல்லை நிறைய கார் இருக்குது, நிறைய வண்டிகள்லாம் இருக்குது.
வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் வரும், நிறைய கூட்டம் வரும். உள்ளே போக முடியாது, செம்ம ரஷ்ஷாக இருக்கும்.
செம்ம கூட்டமாக இருக்கும்.
ஆரம்பத்தில் எதுவுமே இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் பாட்டு போவோம், கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், விளாடுவோம்.
இப்போ வந்து அந்த நிறைய கடை ஸ்டார்ட் பண்ணி
அது அது மோஸ்ட் ஃபெமிலியர் ஆன உடனே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் ஒன்று நோட் பண்ணீங்களா? சென்னையில் நிறைய சாப்பாடு கடை இருக்குது. ஆனால் என்ன சாப்பாடு கடை வச்சாலும் ஓடுது.
ஆமாம், எஸ்.
நீ சின்ன சின்ன எல்லாம் சென்னையில் ஃபுட்டி மக்களாக மாறிக்கொண்டே இருக்கிறோம்.
இன்றைக்கி வந்து ஃபுட்டு பயங்கர லெவலில், பெரிய லெவலில் போயிடுச்சு.
இன்னொன்று என்னென்னா, ரோட்டு கடை போட்டாலும் ஓடுதா, உள்ளே வந்து பெரிய கடை போட்டாலும் ஓடுது. என்ன ஒன்று, கண்ணுக்கு கலர்ஃபுல்லாக வாய்க்கு ருசியாக இருந்தால் போதும். அதை நீ எவ்வளோ வேணால் வச்சு விற்றுக்கோ, எப்படி வேணா இருக்கட்டும், வாங்கி சாப்பிட்றதுக்கு மக்கள் அவ்வளோ ஆயத்தமாக இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து பானிபூரியும் தைப்பூரியும் வாங்கியிருந்தோம். பானிபூரி வந்து 5 பானிபூரி 70 ரூபா, தைப்பூரி வந்து 5 பானிபூரி 90 ரூபா.
ரேட் ஓவர் ரேட்டு தானே.
ஆனால் பாவம் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு அந்த இடத்துக்கு வாடகை அதிகமாக, அதனால வந்து ரேட் அதிகமாக இருக்குது. அப்படியே பக்கத்தில் வந்து இது விற்றுருந்தாங்கப்பா, காலிஃப்ளவர். ஒரு காலிஃப்ளவர் பிளேட் எவ்வளோ இருக்கும்? சும்மா
30 ரூபா.
30 ரூபா. பீச்சில் இருக்கும், நம்ம ரோட்டு கடையில் இருக்கும், ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல இருக்கும், அதெல்லாம் 30 ரூபா இல்லை.
நான் சாப்பிட்டது 30 ரூபா தான் சாப்பிட்டேன்.
இங்கே வந்து 100 ரூபா ஒரு பிளேட்.
அப்பா, அது ஒரு காலிஃப்ளவர் வாங்கி நம்மளே பக்கோடா போட்டுடலாம்.
அதுக்கப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, இதெல்லாமே கலந்து அதுவும் வந்து 100 ருபீஸ். கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் தெரிஞ்சுது. ஆனால் நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. சமோசா எவ்வளோ இருக்கும்?
சமோசா மேக்ஸிமமே 1.20 ரூபா இருக்கும் மேக்ஸிமமே.
மேக்ஸிமம் 1.20 தான். ஏன்னா நாங்கள் சாப்பிட்ற கடைகள் எல்லாம் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்த கடையில் வந்து ஒரு சமோசா 30 ரூபாய். ஆனால் அதுவே காலையில் வச்ச சமோசா, சூடு வந்து நாங்கள் சூடு பண்ணி தான் தருவோம் அப்படின்னாங்க.
அப்பா, நான் சாப்பிட்ட சமோசா 10 ரூபா, 8 ரூபா இதுதான் இருக்கும்.
பாரா, ஓகே. அந்த மாதிரி எல்லாருமே என்ன பண்ணோம், ஜெமிலின் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாளா, அவளுக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நாங்கள் ஏன் வந்து நிறைய சாப்பிடல அப்படின்னா, நாங்கள் இதை முடிச்சுட்டு அடுத்தது சூப்பரான ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அதுக்கான வீடியோ முன்னாடியே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியாச்சு. SS Hyderabad biryani. நீங்கள் என்ன சரியான தீனி மூட்டைங்களா அப்படின்னு உங்களோட மைண்ட் செட் தெரியுது. சரியான தீனி மூட்டைங்க கிடையாது. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வெளியே போய் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறது பிடிக்கும். ஸோ அதுக்காக வந்து வெளியே போகிறது தான். அதெல்லாமே முடிச்சுட்டு வந்து ஆட்டம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நீங்க ரெண்டு பேரும் ஆடுங்க, விடாதீங்க, விடாம ஆடுங்க.
எனக்கு தான் ஸ்டெப் தெரியல.
ஆடு ஆடு. ஏய் வெளிய வெளிய காட்டு, வெளிய காட்டு, வெளிய காட்டு, வெளிய இங்க பாரு. ஏய் அப்படி எடுக்கக்கூடாது, ஒரே ஆங்கிள் எடு.
அழுதுறியம்மா?
லாஸ்ட் ஃபயரா போடு.
இது போடலாம், நம்ம இது போடலாம்.
ஹாரி ஆடு, ஹாரி ஆடு, ஆடு ஆடாது.
ஏய், அவர் இப்படி பண்றாங்க.
ஹாரி ஆடு,
ஆடு வா நீ. அம்மா அம்மா பார்த்து சின்ன அம்மா.
ஐயோ பாடு பாடு, ஃபயரா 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 ஃபயரா.
ஏய் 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 ஏய், இப்படி போடுங்கடி, இப்படி போடுங்கடி. நானே இங்க போடு. இதோ பாரு.
ஏய் பாட்டு எப்படியே போகுது.
அப்படியே காட்டுக்கா. ஏ வா வா.
ஏய் அப்பப்ப எங்களே காட்டு.
ரம்யாக்கா வாங்க வாங்க, வரப்போகுது.
ஆமா, இந்த வருவாங்க.
அதான் வரப்போகுது, வாங்க. ஏய் நீ ஏய், அதுக்கு இப்படி இப்படி பண்ணுங்க.
ஆடு ஆடு ஆடு.
ஏய் இப்படி இப்படி பண்ணுங்க. ஏய் ஏய், பாடு பாடு, வா வா வா.
எல்லாமே செய்யலாம்.
அம்மாலே அவன்.
என்னங்க செம்ம ஆட்டம் போட்டோம் பார்த்தீங்களா? பார்க்கில் அவ்வளோ கூட்டம். ஏன்னா சண்டே ஈஸ்டர் டே அன்னைக்கு இருந்தாலுமே நாங்கள் அவ்வளோ ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருக்குமே நீங்கள்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்களோ, உங்கள் வாழ்க்கையிலலாம் பிரச்சனையே இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாரோட லைஃப்லேயும் அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவைகள், நிறைய விஷயங்கள், மாறுபாடான விஷயங்கள் எல்லாமே இருக்கதான் செய்யும். இருந்தாலும்
அதன் மத்தியிலையும் நம்ம சந்தோஷமாக நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணி கொண்டு போகணும்.
ஆமா.
என்னை அடிச்சு அடித்து பேச வைக்கிறாங்க.
ரொம்ப நேரம் என்னால வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல.
எப்படி தான் ஆனால் இதெல்லாம் ஆடுறாங்களோ தெரில. நம்மளுக்கெல்லாம் சும்மா அப்படி போய் பப்ளிக்கில் நின்று பேசுறது, இப்போ இந்த வீடியோவில் பேசுறதுக்கே எனக்கு அவ்வளோ ஷையாக இருக்குது.
ஏய் நான் உட்காந்துட்டு தான் இருக்கேன். ஐயோ ஐயோ ஐயோ, நீ யாரு?
ஆனாலும் வந்து
நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு உன் கூட இருக்கவங்களுக்கு தெரியும்.
இதில் வந்து ஆடுறதுன்றதெல்லாம் பெரிய விஷயம்.
சும்மா போய்.
பரவாயில்ல, என்ஜாய் பண்ணி ஆடுறாங்க. அப்படியே 4 தட்டை எடுத்துன்னு போய் கலெக்ஷன் பண்ணிங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஏய் நாங்கள் என்ன பண்ணோம், ஜாலியாக டான்ஸ்ல ஆடிட்டு அதுக்கப்புறமா ஆட்டோ பிடிச்சி ரெஸ்டாரண்ட் போயிட்டோம். மோகா வந்து முகேஷ் அண்ணா ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு வந்துட்டாரு. அங்கேயும் வந்து நாங்கள் ஜாலியாக சாப்பிட்டுட்டு ஃபன் பண்ணோம். எங்களோட டே ஒரு நாள் வந்து இப்படி தான்.
என்ஜாயபுளாக இவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நான் வேறு டின்னர் பண்ண போயிட்டு ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி சாப்பிட்டு வந்துட்டேன் நான் பாட்டு.
Chief guest. ஏன்னா இதுதாங்க லைஃபு. நம்ம வந்து என்டையர் டே வந்து ஒரு பிரச்சனையை நினச்சிக்கிட்டு அதிலே வந்து புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா அது அப்படியே தான் போயிட்டே இருக்கும். எல்லாமே இருக்கட்டும், ஓகே, நான் இப்படி தான் நம்ம லைஃப்பை நம்ம தான் மாற்றிக்கணும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.